பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அத்தௌபத்து ஷர்இய்யத்து, மார்க்கம் காட்டக்கூடிய தௌபா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அல்லாஹுடைய இந்த வசனத்திற்கு பின்வரக்கூடிய விளக்கங்களை கூறுகிறார்கள் அவங்களுடைய தஃப்சீரில். பக்கம் மூன்று பக் பாகம் மூன்று பக்கம் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்னில் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா சும்ம தாப மின் பஅதிஹி வ அஸ்லஹ, சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி நான்கு வசனத்தில் கூறுகிறான், பாவம் செய்த பிறகு தான் செய்த பாவத்தை உணர்ந்து தாப மின் பஅதிஹி, பாவம் செய்த பிறகு உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து என்ன செய்கிறான், மனம் திருந்தினான். மனம் திருந்தி பாவமன்னிப்பு தேடி வஅஸ்லஹ, தன்னை சீர்படுத்தினான். ஐ அதாவது ராஜஅ அம்மா கான அலைஹி மினல் மஆசி, அவன் செய்து கொண்டிருந்த அவனிடத்தில் இருக்கக்கூடிய பாவமான காரியத்தை விட்டும் திரும்பினான். இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இனிமேல் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று திரும்பினான். வஅக்லஅ, பாவத்தை விட்டு விலகினான், அந்த பாவத்தை பாவத்தை கைவிட்டு விட்டான். வஅஸம அல்லா யஊத, இனிமே நான் திரும்ப மீண்டும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டான். வஅஸ்லஹல் அமல ஃபில் முஸ்தக்பில், வருங்காலத்தில் தன்னுடைய செயலையும் சீராக்கி கொண்டான். இப்படி ஒரு அடியான் செய்வானையானால் அல்லாஹ் ஃபஅன்னஹு கஃபூருன், மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக, ரஹீமுன், கருணையாளனாக இருக்கின்றான். சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி நான்காவது வசனம். மேலும் அல்லாஹு தஆலா கூறுகிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், மானக்கேடான செயலை செய்தவர்கள், அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து கொண்டவர்கள், ஸகருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறினார்கள். உடனே ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தாங்கள் செய்த செயல்களுக்காக வேண்டிய பாவமன்னிப்பு தேடினார்கள் என்று அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகிறார். பாவமன்னிப்பு தேடக்கூடிய இந்த தன்மை கொண்ட மக்களை. சூரா ஆல் இம்ரான் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஃபஅத்னா அலைஹிம், அல்லாஹு தஆலா இந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்து விட்டால் அல்லது மானக்கேடான செயலை செய்துவிட்டால் உடனே அதை நினைவு கூர்ந்து நான் பாவத்தை செய்துவிட்டேன் என்று மனம் திருந்தி பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களை புகழ்ந்து கூறுகிறார். மஅ லிஅன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்திருப்பதுடன், லிநதமிஹிம், அவர்கள் வருந்தியதற்காகவும், வலௌமிஹிம் அன்ஃபுஸஹும் அலைஹி, தாங்கள் செய்துவிட்ட பாவத்தை நினைத்து தங்களை தங்களை நிந்தித்து கொண்ட பழித்து கொண்ட காரணத்தினாலும் அவர்களை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே புகழ்ந்து கூறுகிறார் புகழ்ந்து கூறுகிறார். வஹாதா மிஸ்லுஹு கௌலிஹி தஆலா, இதே போல அல்லாஹுடைய மற்றொரு வார்த்தை இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறார், வயத்ரஊன பில் ஹஸனத்தி செய்யஅத, நன்மை செய்வதன் மூலமாக தீமையை அவர்கள் தடுப்பார். அதாவது தீமை செய்வதற்கான எண்ணம் வருது, உடனே அந்த தீமை செய்யாம நன்மை செய்கிறது ஒரு பாவம். உதாரணத்திற்கு ஒரு நாடகத்தை பார்ப்போம் என்று உள்ளம் தூண்டுகிறது, அல்லது போன்ல நாம யூடியூப்பை பார்ப்போம், அல்லது ஃபேஸ்புக்கை பார்ப்போம், அல்லது வாட்ஸ்அப்பை பார்ப்போம், அதை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளம் தூண்டுது. உடனே நன்மையை கொண்டு அந்த பாவம் பாவத்தினுடைய எண்ணத்தை தடுத்தல். இப்போ உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா குர்ஆனை திறந்து ப ஓத ஆரம்பிக்கிறாங்க, அல்லது குர்ஆன் அர்த்தத்தை படிக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல நூல் எடுத்து படிக்கிறாங்க, அல்லது ஹதீஸ் புத்தகத்தை படிக்கிறாங்க. அதே போல பெற்றோரிடத்துல அல்லது மாமியார் இடத்துல அல்லது மாமனார் இடத்துல அல்லது கணவரிடத்துல தவறாக நடந்து கொள்வோம், தீமையாக நடந்து கொள்வோம் என்று உள்ளம் சொல்கிறது. உடனே நீ இப்படி சொல்கிறாயா, நான் பணிவுடன் அழகாக நடந்து கொள்வேன் என்று நன்மையை கொண்டு தீமையை தடுப்பார்கள். அல்லாஹு தஆலா ஃபமா வஸஃபஹு பிஅதமி செய்யா, தீமையை செய்யாதை கொண்டு நல்லவர்களை அல்லாஹு தஆலா வர்ணித்து காட்டுகிறார். எனவே ஃபபுன ஆதம், ஆதமுடைய மகன், ஹத்தாஉன், அதிகம் பாவம் செய்பவன். ஏதாவது நம்ம ஏதாவது பாவத்தை செஞ்சிருவோம், ஒரு நாளைக்கு ஒரு குற்றத்தை செஞ்சிருவோம், கணவன்கிட்டயோ அல்லது மனைவிட்டையோ அல்லது பிள்ளைகள்கிட்டயோ அல்லது நமக்கு நாம ஒரு அநீதத்தை செய்வதன் மூலமாக, அல்லது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில அநீதம் செய்வதன் மூலமாக, பாவம் செய்வதன் மூலமாக, தவறு செய்வதன் மூலமாக, அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்வதன் மூலமாக, இப்படி ஏதாவது ஒரு குற்ற செயலை செய்யக்கூடியவனாக ஆதமுடைய மகன் இருக்கின்றான். வஹைருல் ஹத்தாஈன், பாவம் செய்பவர்களில் தவறு செய்தவர்களில் மிக சிறந்தவர்கள் யார் என்றால் அத்தவ்வாபூன், பாவத்தை விட்டு திரும்பிவிடக்கூடியவர்கள், இனிமேல் நான் பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ளக்கூடியவர்கள். வல் முஸ்தக்ஃபிரூன், மேலும் செய்துவிட்ட குற்றத்தை தவறை நினைத்து என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள். இவர்கள் தான் மிக சிறந்தவர்கள்.
وعن أبي هريرة رضي الله عنه قال, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் செவிமடுத்துள்ளேன், கேட்டுள்ளேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்ன அபுதன், நிச்சயமாக ஒரு அடியான், அஸாப தன்பன், ஒரு பாவத்தை செய்து விட்டான். ஃபகால, உடனே அவன் கூறினான், யா ரப், என் இறைவனே, இன்னி அஸ்னப்து தன்பா, நான் ஒரு குற்றத்தை ஒரு பாவத்தை செய்து விட்டேன். ஃபக்ஃபிர்ஹு லீ, ஆகவே அதை எனக்கு மன்னித்து விடு என்று அடியான் சொல்கிறான் என்றால் உடனே ஃபகால லஹு ரப்புஹு, அவனுடைய ரப் அவனுக்கு கூறுகிறான், அலிம அப்தி, என் அடியான் அறிந்துள்ளான், அறிந்து விட்டான். அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு தன்ப, பாவத்தை மன்னிக்கக்கூடிய இறைவன் அவனுக்கு இருக்கின்றான் என்பதை என் அடியான் அறிந்து விட்டான். வயஹுது பிஹி, அவன் செய்த பாவத்திற்காக அவன் தண்டிப்பான் என்பதை என் அடியான் அறிந்து விட்டான். எனவே ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னித்து விடுகிறான். அல் ஹதீஸ் அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹிஹ். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பாகம் எட்டு பக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதிலும் இருநூறிலும் குறிப்பிடுகிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா பாகம் மூன்று சஃப்ஹா பக்கம் ரெண்டாயிரத்தி நூற்றி பதிமூன்றிலே குறிப்பிடுகிறார்கள். மின் தரீகி ஹம்மாம் இப்னி யஹ்யா கால், இவங்க வந்து அறிவிப்பாளர்கள் தொடர கூறுகிறார்கள் ஷேக் அவங்க, மின் தரீகி ஹம்மாம் இப்னு யஹ்யா, ஹம்மாம் இப்னு யஹ்யா அவர்கள் வழியாக அறிவிக்கப்பட்ட செய்தியாகும். ஹம்மாம் இப்னு யஹ்யா அவர்கள் கூறுகிறார்கள், நான் இஸ்ஹாக் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அபி தல்ஹா அவர்களிடமிருந்து நான் இந்த செய்தியை செவிமடுத்தேன். இஸ்ஹாக் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அபி தல்ஹா ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், சமிஅத்து, நான் கேட்டேன், அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா அவங்ககிட்ட இருந்து கேட்டேன். அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா கூறுகிறார்கள், சமிஅத்து அபா ஹுரைரத பிஹி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை சொல்ல நான் கேட்டேன் என்பதாக அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். குல்து ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், வஹாதிஹி தௌபத்து தகூனு ஃபீ ஹாலில் ஹயாத்தி, இந்த தௌபா என்பது வாழும் நிலையிலே, வாழ்க்கையின் நிலையிலே இருக்க வேண்டும், இருக்கும். இந்த தௌபா என்பது வாழும் நிலையில், வாழ்க்கையின் வாழ்க்கையினுடைய நிலையிலே இருக்கணும். அவர் வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த ஹால் நிலையிலே இருக்க வேண்டும். குல்து, மேலும் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதுல்லாஹ் கூறுகிறார்கள், ஃபல்லதி யதூபு வகத் அஹாத பிஹில் மௌத்து மின் குல்லி ஜானிபின். அனைத்து பக்கங்களிலிருந்தும் மரணம் யாருக்கு சூழ்ந்து விட்டதோ அவர் பாவ மன்னிப்பு தேடுகிறார். அவர் என்ன செய்கிறார்? தௌபா செய்கிறார். ஆனா அவருக்கு வந்து அவரை சூழ மௌத்து வந்து விட்டது, மௌத்துடைய அறிகுறிகள் வெளிப்பட்டு விட்டன, இனி உயிர் வாழ முடியாது என்ற சூழலுக்கு வந்து விட்டார். இப்ப அவர் பாவமன்னிப்பு தேடுகிறார், இப்ப அவங்க தௌபா செய்கிறார் என்றால் ஃபஹாதா தௌபத்துஹு, அவருடைய இந்த பாவ மன்னிப்பு என்பது மிஸ்லல்லதி தாப பஅத துலூஇ ஷம்ஸி மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உரி உதித்த பிறகு, சூரியன் மேற்கிலிருந்து சூரியன் மேற்கில தான் மறையுது. ஆனா மறுமையினுடைய நாளில், உலக அழிவினுடைய நாளில் சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும். அப்படி மேற்கிலிருந்து உதித்த பிறகு பாவ மன்னிப்பு தௌபா செய்தவரை போல இவர் தௌபா, இவருடைய தௌபா இருக்கிறது. அதே போல ஒமிஸ்லல்லதி தாப யௌமல் கியாமா, மறுமை நாளில் தௌபா செய்தவரை போல இவருடைய தௌபா இருக்கிறது. அவ்வளது இந்த முஆயனத்தி இகாபில்லாஹி தஆலா லஹு, அவருக்கான தண்டனையை, அவருக்கான அல்லாஹுடைய தண்டனை அவர் கண்கூடாக பார்க்கும் நேரத்தில் தௌபா செய்தவரை போன்ற தௌபாவாக இவருடைய தௌபா இருக்கிறது. அதாவது மௌத் வந்த மௌத் வர வந்துவிட்ட சமயத்தில் தௌபா செய்யக்கூடியவரின் தௌபா, இந்த தௌபா அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. வாழும் வாழ்க்கையினுடைய அந்த காலகட்டத்தில், அந்த நிலையில் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, மரணத்தினுடைய நோய் ஏதும் ஏற்படாத சூழலில் அவர் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருந்தக்கூடிய தௌபாதான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் தாப கப்ல அன் தத்லுஅ அஷ்-ஷம்ஸு மின் மக்ரிபிஹா சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதற்கு முன்பாக யார் மன்னிப்பு தேடினாரோ, பாவம் தௌபா செய்தாரோ, குபில லஹு குபில மின்ஹு, அவரிடமிருந்து அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னொரு ரிவாயத்தில், வஃபி ரிவாயத்தின் மற்றொரு அறிவிப்பில், தாபல்லாஹு அலைஹி, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாவதற்கு முன்பாக பாவ மன்னிப்பு தேடியவரிடத்தில் தேடியவரைத்தான் தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவருடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான். மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். அஹ்ரஜஹு, இந்த செய்தி இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்துள்ளார்கள். வப்ன அசாக்கிர் ரஹ்மஹுல்லா ஃபி தௌபா என்ற நூலிலே பக்கம் முப்பத்தி நாலிலே குறிப்பிட்டுள்ளார்கள். வஃபி தஅஸீமத்தில் முஸ்லிம் என்ற நூலில் பாகம் பக்கம் ஐம்பத்தி ஏழிலும், அஹ்மது ரஹிமஹுல்லா ஃபில் முஸ்னத் என்ற நபிமொழி தொகுப்பிலே பாகம் ரெண்டு சஃப்ஹா இருநூற்றி நாற்பத்தி ஐந்திலும், வல் பகவி ரஹிமஹுல்லா ஃபி ஷர்ஹி சுன்னா என்ற நூலிலே ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது செய்தியாகவும், வபன் ஹிப்பான் ரஹிமஹுல்லா ஃபி சஹீஹி அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே பாகம் ரெண்டு பக்கம் பதிமூன்றிலும், வல் ஹத்தீபு ரஹிமஹுல்லா ஃபி தாரீஹில் பக்தாத் என்ற நூலிலே பாகம் பதினொன்று பக்கம் பத்திலும், வத்தபரியு ரஹிமஹுல்லா ஃபி ஜாமிஇல் பயான் என்ற அவர்களின் தஃப்சீர் நூலிலே பாகம் எட்டு பக்கம் எண்பத்தி மூன்றிலும், மின் தரீக்கி ஹிஷாம் இப்னி ஹஸ்ஸான் வழியாக அனிபினி சீரின் ரஹிமஹுல்லா அவர்கள் வழியாக அவர்களிடமிருந்தும் அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியாக இந்த வழியிலே மேல் சொன்ன அறிஞர்கள் இந்த செய்தியை மேல் சொன்ன இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். வயுஸ்தஃபாது மினல் ஹதீஸ், இந்த ஹதீஸிலிருந்து பெறப்படும் பயன்கள். ஒன்னாவது, அன்ன மின் அலாமத்தி ஸாஅ, மறுமை அடையாளங்களில் உள்ளதுதான் துலூஉ ஷம்சி மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகுதல். இரண்டாவது, அன்ன பாப தௌபத்தி, பாவ மன்னிப்பின் தௌபாவின் வாசல் மஃப்தூஹுன் திறக்கப்பட்டிருக்கிறது, இலா அன் தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் வரை. ஃபமன் தாப கப்ல தாலிக், யார் சூரியன் மேற்கிலிருந்து உதயமாவதற்கு முன்பாக மன்னிப்பு தேடுவாரோ, குபில மின்ஹு, அவரிடமிருந்து தௌபா பாவ மீட்சி ஏற்றுக்கொள்ளப்படும். மூணாவது, அன்னமன் தாப பஅத துலூஇ ஷம்சி மின் மக்ரிபிஹா யார் சூரியன் மேற்கிலிருந்து உதயமான பிறகு மன்னிப்பு தேடுவாரோ, லம் யக்பல் மின்ஹு, அவரிடமிருந்து பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. லம் யுக்பல் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அர்த்தமாகும். அன்னஹு, நான்காவது செய்தி, என்பகிலில் ஆசி, பாவம் செய்யக்கூடியவருக்கு அவசியமாகும். அவில் முபுத்ததி முபத்ததிஇ, மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய காரியங்களை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு பித்ஆவாதிக்கு அவசியமாகும். ஐ யுபாதிர இல தௌபா, தௌபாவின் பக்கம் விரைவாக செயல்படுவது, விரைந்து செல்வது. ஏனென்றால் فَإِنَّهُ لَا يَعْلَمُ مَتَى تَطْلُعُ الشَّمْسُ مِنْ مَغْرِبِهَا, ஏனென்றால் பாவம் செய்யக்கூடியவர் அல்லது ஒரு முபத்ததி, மார்க்கத்தில் இல்லாத புதிய காரியங்களை செய்யக்கூடியவர், அவர் அறிய மாட்டார் எப்போது சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் என்பதை அறிய மாட்டார். பல் மாறாக கத் யமூத்து கப்ல தாலிக், அதற்கு பாவமன்னிப்பு தேடுவதற்கு முன்பாக அவர் மரணித்து விடலாம். وعن عبد الله بن مسعود رضي الله عنه, عبد الله بن مسعود رضي الله عنه அவர்கள் கூறுகிறார்கள், عن النبي صلى الله عليه وسلم قال, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் ஜன்னத்து அக்ரபு இலா அஹதிக்கும், சொர்க்கம் உங்களில் ஒருவருக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது, மிக சமீபமாக இருக்கிறது. மின் ஷிராகி நஅலிஹி, அவருடைய செருப்பின் வாரை விட, செருப்புக்கு மேலாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாறு, செருப்பு வாரை விட மிக நெருக்கமாக இருக்கிறது ஜன்னா, சொர்க்கம். வன்னாரு மிஸ்ல தாலிக், அதே போலதான் நரகமும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி, ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாவது செய்தியாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஹாதா யதுல்லு, இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது, அலா அன்னல் ஜன்னத வன்னார கரீபத்தான், சொர்க்கமும் நரகமும் மிக சமீபமாக மிக நெருக்கமாக இருக்கிறது என்பதை அறிவிக்கிறது. லைஸ பைனக வ பைனஹுமா இல்லல் மௌத், உனக்கும் சொர்க்கம் மற்றும் நரகத்திற்கும் இடையில் மௌத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. வல் மௌத், மௌத் இருக்குது பார்த்தீங்களா, மா ததிரி, மா ததிரி, நீ அறிய மாட்டாய், மதா யஹ்ஜுமு அலைக், எப்போது உன்னிடத்தில் அந்த மௌத் விரைவாக வரும் என்பதை நீ அறிய மாட்டாய். உண்மையிலே இப்ப பார்க்கிறோம், மௌத்து அந்த அளவுக்கு விரைவாக மனிதனுக்கு ஏற்படுது.
ஒரு சம்பவம், இப்ப நடந்த சம்பவம், இஷா தொழுகைக்கு முன்பாக கடையில் இருந்த மனிதர், மெடிக்கல் ஷாப்ல இருந்த மனிதர் இஷா தொழுகைக்கு பிறகு ஹார்ட் அட்டாக்ல வஃபாத் ஆயிட்டார். அந்த அளவிற்கு சற்று நேரத்துக்கு முன்பாக மருத்துவ கடையில இருந்த மருத்துவ முதலாளி, மருத்துவ அதாவது மருந்தகம் மெடிக்கல் முதலாளி, மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சற்று கொஞ்ச நேரத்திலேயே அவர் ஹார்ட் அட்டாக்ல சிறிது நேரத்திலேயே வஃபாத் ஆகிவிட்டார். ஆரோக்கியமா இருந்தவர் எந்த அளவிற்கு விரைவாக மரணம் வரும் என்பதை நீ அறிய மாட்டாய். அது யஹ்ஜும அலைக் சபாஹன் அவ் மசாஅன், காலையிலோ அல்லது மாலையிலோ, காலை பொழுதிலோ அல்லது மாலை பொழுதிலோ உன்னிடத்திலே மரணம் விரைவாக வரும். ஃபஹுவ அக்ரபு ஷைஇன் இலைக், அது உனக்கு மிக நெருக்கமாக சமீபமாக இருக்கக்கூடிய ஒன்றாகும். பி அம்ரில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய கட்டளையின் அடிப்படையில். எனவே உடனே நாம் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஷிராக்கு நஅல் என்பதற்கான அர்த்தம் கொடுக்குறாங்க. ஹுவ ஸைருல்லதி யதுகுலு ஃபீஹி இஸ்பஉ ரிஜில், காலின் விரல்களை செலுத்தக்கூடிய செருப்பில் காலின் விரல்களை நாம செலுத்தக்கூடிய அந்த வார் பகுதி, அல்லது அல்லது யகூனு அலா ஸஹரில் கதம், பாதத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த செருப்பினுடைய அந்த பகுதியாகும். அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பு தேடுவதை விரைவாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. நம்முடைய பாவங்களையும் விதஅத்தான செயல்களின் குற்றங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் பத்தாம் வகுப்பு முதல் பத்தாவது பக்கம் முதல் நாம் இந்த பாட புத்தகத்தை படிக்க தொடரலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.